தம்பி வேற ஆராய்ச்சியா? எப்போ தம்பி? தம்பி வாலில் பதில் சொல்லுவீங்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹலோ, எங்கே அங்கே போகிறீங்க? இங்கேயே உட்காருங்க, அங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். அங்கே என்ன ஆராய்ச்சின்னு கேட்குறேன். ம், ஏன்னா ஏப்பா தம்பி, இந்தாங்க தம்பி. தம்பி தங்க தம்பி, உங்களுக்கு ஒரு ஆள் இப்படி பிடிக்கணுமாங்க தம்பி? ஏங்க தம்பி, நீங்களும் இப்படி கீழே போட்டால் சாப்பிட மாட்டீங்களா? ம் ம் புல்லு திங்கும் மயிலோ, ஏன் மயிலோ? சொகுசு சொகுசு குட்டி உட்காந்துருக்க போஸை பார்த்தீங்களா? ராஜா பகதூர் போஸ் தான். என்னடா அது, என்னடா நடக்குது இங்கே? என்னடா நடக்குது? என்னடா நடக்குது? ஏ மயிலோ குட்டி நாயி, என்னடா நடக்குது? ஏ பாம்பு மண்டையா, பம்பரக்கா மண்டையா? ஏன் உங்கள் நீங்கள் கீழே வச்சு நீங்கள் சாப்பிட முடியாத ஒரு ஆள் இப்படி பிடிக்கணுமா கேட்குறேன். எங்கள் தலைவரே, கீழே போடுறேன் சாப்பிடுங்களே. ஆ, இப்படி சாப்பிடுங்களே. அது செட் ஆகாதா? இப்படி தான் சாப்பிடுவீங்களா? ம், எங்கள் தலைவரே, சொகுசு தலைவரே, சொகுசு குட்டி. ஐயோ டேஸ்ட் என்ன சபக்கு சபக்குங்குது. ம், அவ்வளோ டேஸ்ட்டா? ம்.